Whoa! Whoa!
மான்குட்டி பூனைக்குட்டி நண்பர்கள் கதை. ஒரு அழகான காடு. அந்த காட்டில் அன்பான மான் குடும்பம் ஒன்று ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த குடும்பத்தில் ரொம்ப அழகான ஒரு மான்குட்டி ஒன்று இருந்துச்சு. அந்த மான்குட்டி கொஞ்ச நாளாக தான் தனியாக புல் சாப்பிட பழக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எப்படா தன்னோட இருப்பிடத்துல இருந்து புல்வெளிக்கு போகலான்னு ஆசையாக காத்துட்ருக்கும். ஒரு நாள் புல் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்த மான்குட்டி புல் மேயிற ஆர்வத்தில் தன்னோட அம்மா அப்பாவை விட்டுட்டு ரொம்ப தூரம் வந்துடுச்சு. அதோட அம்மாவையும் அப்பாவையும் மான்குட்டி அழுதுகிட்டே தேட ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்தில் சூரியன் மேற்கு பக்கம் அஸ்தமனமாக ஆரம்பிக்க காடு இருட்டாக ஆரம்பிச்சிச்சு. மான் குடும்பத்தோட சொந்தக்காரங்க எல்லாம் மான்குட்டியோட அம்மாவையும் அப்பாவையும் சமாதானப்படுத்தி தங்களோட இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. மான்குட்டி தவறான வழிபாதையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுது. காடும் ரொம்ப இருட்டாக ஆரம்பிச்சுது. மான்குட்டிக்கு ரொம்ப பயம் வந்தது. காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தோட வெளிச்சத்தை பார்த்த மான்குட்டி அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுது. கிராமத்துக்குள்ள நுழைஞ்ச மான்குட்டி காடு மாதிரி மறைவா எந்த இடமும் கிடைக்கல. என்ன பண்றதுன்னு தெரியாம அது பயந்துகிட்டு ரோட்லயே நின்னுக்கிட்டு இருந்துச்சு. Meow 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 meow. மான்குட்டி பதறி போய் திரும்பி பார்க்க பக்கத்துல ஒரு பூனைக்குட்டி நின்னுட்டு இருந்துச்சு. உன்னை மாதிரி ஒருத்தரை நான் கிராமத்துல பார்த்ததே இல்லையே, நீ யாருன்னு பூனைக்குட்டி மான்குட்டியை பார்த்து கேட்க, அதுக்கு மான்குட்டி, நான் பக்கத்தில் இருக்கிற காட்டில் இருந்து வழி தவறி இங்கே வந்துட்டேன். நான் உடனே பூனைக்குட்டி, என் கூட வா, என்னை வளர்க்கிறவர் எனக்காக ஒரு குட்டி வீடு கட்டி கொடுத்துருக்கிறார், அதில் இன்னைக்கு நைட்டு நீ தூங்கிட்டு நாளைக்கு காட்டுக்கு போகலான்னு சொல்லுச்சு. மான்குட்டியும் அதுக்கு ஓகே சொல்லுச்சு. அன்னைக்கு ராத்திரி தன் புது நண்பனோட கேட் ஹவுஸில் தூங்குச்சு மான்குட்டி. மறுநாள் அதிகாலையில் மான்குட்டியை எழுப்பின பூனைக்குட்டி, நீ இதுக்கு மேலே ஊருக்குள்ளே இருந்தா உன்னை வேட்டையாட வேட்டை நாய்கள் இங்கே வந்துடும், அது உன் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும், வா உன்னை உன் காட்டோட வாசல்ல விட்டுறேன்னு சொல்லுச்சு. மான்குட்டியும் அதுக்கு சம்மதம் சொல்ல ரெண்டும் காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. போகிற வழியில் மான்குட்டியோட பசியை போக்குறதுக்காக கை நிறைய தக்காளி பழங்களை பறித்து கொடுத்துச்சு பூனைக்குட்டி. அப்படியே குளத்துக்கிட்ட போய் ரெண்டு பேரும் தண்ணியும் குடிச்சாங்க. தக்காளி சாப்பிட்டு தண்ணியும் குடிச்சு பசி நீங்கின மான்குட்டி தன்னோட பூனைக்குட்டி நண்பனை நன்றியோட பார்த்துச்சு. கொஞ்ச தூரத்தில் காட்டோட எல்லை வர அங்கே மான்குட்டியோட அம்மாவும் அப்பாவும் கவலையோட நின்றுட்டு இருந்தாங்க. மகிழ்ச்சியாக துள்ளி குதிச்சு காட்டுக்குள்ளே ஓடின மான்குட்டி பாய் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுச்சு பூனைக்குட்டி. அதில் இருந்து மான்குட்டியும் பூனைக்குட்டியும் அடிக்கடி காட்டு எல்லையில் சந்திச்சு பேசி நட்பாக இருந்தாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.